அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரட்டை விட்டு தூங்குகின்ற நேரத்திலேயே நான் வீடியோ பதிவை வெளியிடுகிற இந்த நேரம் வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே தோணும். சில பேர் இந்த வீடியோ பதிவை காலையில் கூட பார்த்துருப்பீங்க, ஏன்னா தூங்கிய நேரத்தில் வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தோடு வெளியே சென்றிருந்த காரணத்தினால் எப்பாடுபட்டாவது விடிவதற்குள்ளார், அதாவது 12 மணிக்குள்ளார, இரவு 12 மணிக்குள்ளார இந்த வீடியோ வெளியிடணுன்ற ஒரே நோக்கத்திற்காக ஓரளவுக்கு ஃபைனலாக எடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இன்றைய சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் தாறுமாறு தர்பார் அப்படின்னு சொல்லலாம். பெரிய சம்பவங்களை ஒருங்கிணைந்து சும்மா சிறியதாக கூட்டியதாக உங்ககிட்ட வந்து நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். எந்த தலைப்புமே கிடையாது. அதிரடி சம்பவத்துக்குள்ளார நேரடியாக நுழைய போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சில கலகலன்னு இருக்கக்கூடிய வீடியோ பதிவுலாம் பார்த்துடலாம். இது கலகலன்னு இருக்கக்கூடிய வீடியோ பதிவுலாம் இல்லை, சோகமான வீடியோ பதிவு கூட சொல்லலாம். காரணம் என்னென்னா, இங்கே ஒரு சில டைலாக்லாம் பார்த்துருப்பீங்க, ஏய் அவசரத்தில் பிறந்தவனே அப்படின்ற மாதிரி இந்த டைலாக்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பில்ல. அந்த மாதிரி பனிக்கட்டியும் கொஞ்சம் அவசரத்தில் வந்துருச்சு போல். அதாவது மழைத்துளி வருவதற்கு முன்பே சீனாவில் நம்ம குவாங்ஸி அப்படின்ற ஒரு மாகாணத்தில் நேற்று ஏற்பட்ட மழைப்பொழிவு பாருங்கள். இருக்கிற சைஸ் நம்ம ஊரில் இருந்து அந்த ஓட்டு வீடு இதெல்லாம் இருக்குல்ல, காலியாக இருக்கும். அங்கே எத்தனை காலியாச்சோ என்னான்னே தெரியல. பட் இந்த மாதிரியான மழை துளியெல்லாம் விழுந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, நம்ம மேலே விழுந்துடும் போல். இந்த கான்கிரீட் வீடுன்னா தப்பிச்சிரும், மற்றபடி மற்ற வீடுகள் அப்படின்னா பாதிச்சிடும். இவ்வளோ பெரிய ஆலங்கட்டி மழையா? அடிக்கிற வெயிலுக்கு மழை வரணும்னு நினைக்கிறது ரைட்டு தான். பட் இந்த மாதிரி மழைப்பொழிவு ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம காலையில் கூட ஒரு வீடியோ பதிவு பார்த்துருந்தோம். டொரண்டோ அப்படி, அதாவது அமெரிக்காவுக்குள்ளார பெரிய அளவுக்கு சூறாவளி காற்று ஏற்படுத்தியது இல்லையா? அந்த சூறாவளி காற்றுனால் ஏற்பட்ட பாதிப்புகளும் சரி, தொடர்ந்து அங்கங்கே ஒவ்வொரு மூலைக்கு மூலைக்கு வந்து இது பாட்டு சூறாவளி காற்று சுழன்று அடித்து கொண்டிருக்கிறது. கரெக்டாக எந்தெந்த இடத்துலலாம் சூறாவளி காற்று சுழன்று அடிக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பெரிய அளவுக்கு வெளியேற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். அங்கேயுமே அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இதுவரை 7லிருந்து 8 ஒரு மாகாணத்துக்குள்ளே வந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு சம்பவங்களும் வந்து ஒன்று சீனா, இன்னொன்று அமெரிக்கா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த சம்பவத்தில் அப்படியே ஓர ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கப்புறம் எந்த நாட்டு இராணுவமாக இருந்தாலும் சரி இவங்கக்கிட்ட மோதனாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். நீங்களே பாருங்கள், டயர் மேலே நிண்டியே உருட்டி உருட்டி போய் சுற்றுவாங்க போல். எந்த நாடுமே இதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். யார் தெரியுமா அவங்க? தாலிபான்கள். இன்றைக்கி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. மக்களே, நீங்கள் வந்து ஓடி போய் சுடுவீங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு சுடுவீங்க, மேலே போய் அந்த இடத்துல பறந்து கூட சொல்லுவீங்க, இந்த மாதிரி டயரில் ஓடி போய் உங்களால் சுட முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்போ ரஷ்யா உக்ரைன் வாரம் வரும்போது அந்தந்த பகுதியை குழியும் குண்டும் குழியுமா வந்து இட்டு விடும்போது இந்த டயரை போப்பா உருட்டிட்டு போய் சுடுப்பான்னா அவர் என்ன பண்ணுவார், இந்த டயரை உருட்டிட்டு போயிட்டு அப்படி மேலே நின்று கடை கடக்குன்னு போய் சுடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ட்ரைனிங் எல்லாம் எந்த இடத்துல யூஸ் ஆகும்னா சும்மா வீடியோவுக்காக தான் யூஸ் ஆகும். பட் யதார்த்தத்தின் உண்மை என்ன அப்படின்னா, அந்த எல்லை களத்தில் நம்ம வண்டி ஏதாவது கொண்டு போயிட்டு அந்த வண்டியை சுட்டு வீழ்த்தும் போது அந்த டயர் மேலே வேணுண்டா சுடலாமே தவிர எல்லா ரோடு மீதி எல்லாமே சேறு சகதி குண்டும் குழியுமா இருக்கும்போது நீ எங்கே பாஸ் டயர் மேலே ஓடி போய் சுட முடியும் அப்படின்றது தான் இருந்தது. இருந்தாலும் இது நம்ம டைலாக்குக்கு நல்லா இருந்தது. இந்த நிறைய இந்த படத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கம்பு எடுத்து பயங்கரமாக சுற்றி ஆ ஓ ஆ ஓ ஒன்று சீன் போடுவாங்க. கடைசியா என்ன பண்ணுவார், ஹீரோ வந்து டம்முன்னு ஒரே ஒரு கன்று சுட்டுட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார்ல. அந்த மாதிரியான சம்பவம் திடீர்னு இந்த ஒரு நினைவுக்கு வந்தது. சரி, இப்போ நம்ம ரொம்ப சீரியஸான விஷயத்துக்கு போக போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, காலையில் எமினி அவதிகள் வந்து அமெரிக்கானுடைய MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தணும்னு சொன்னாங்க இல்லையா? யாராலையும் சுட்டு வீழ்த்த முடியாத மிகப்பெரிய அதிநவீனம் வாய்ந்த ட்ரோனை வந்து யாராலையும் சுட்டு வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்களே. எனக்கு எமினி அவதிகள் கிளைம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மூன்றாவது MQ-9 reaper ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக சொல்கிறாங்க அமினி அவதிகள். எத்தனை? மூன்றாவது ட்ரோனு. இந்த தாக்குதலை உறுதி செய்திருக்கிறாங்க. அதே போல் இதில் என்ன ஒரு சின்ன கரெக்ஷன் அப்படின்னா, இது உறுதி செஞ்சுட்டு யூகேனுடைய கப்பல் இருக்கு இல்லையா, யூகேனுடைய ஆயில் டேங்கோட கப்பல் வந்து நிறைய ஒரு 10லேருந்து 16 ட்ரோன் தாக்குதலில் ட்ரை பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா? ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் விழுந்து சேதாரமாக இருக்கிறது. சேதாரம் தான், ஆனால் ஒன்று தான் விழுந்தது, மீதிலாம் விழலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த ஒன்றுமே மிகப்பெரிய ஆபத்து தான். ஸோ இரண்டுமே ஒற்றுக்கொண்டு இருக்காங்க. எமினி அவதிகள் தொடர்ந்து எங்களோட தாக்குதல் நடைபெற்று கொண்டு இருக்கிறன்னு இருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யா இந்த MQ-9 reaper ட்ரோனுக்கு இப்படி முன்னாடி கிராஸ் ஆகி போயிட்டு உச்சா விட்டுட்டு போனதுக்கே ரஷ்யாவை என்ன மிரட்டு மிரட்டுனீங்க, ஆய் அப்படி ரவுண்டு கட்டி மிரட்டுனீங்க. இப்போ என்ன ஆக போதோ தெரியல, ஐயோ எமினி அவதிகள் என்ன ஆக போகிறாங்களோ தெரியலையேன்ற மாதிரி நம்ம வேதனைப்பட வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கப்புறம் டைலாக் வரும், பட் ஆக்ஷனில் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, அபு சலீம் செக் பாயிண்ட், அதாவது ரஃபா பகுதிக்குள்ளே நுழையும் போது இஸ்ரேலிருந்து உள்ளே நுழையக்கூடிய செக் பாயிண்ட் வந்து அபு சலீம் செக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செக் பாயிண்டில் பெருளவுக்கான இராணுவ டேங்குகள், இராணுவ ஆயுதங்கள், இராணுவ வண்டிகள் எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. எந்த நேரத்திலையும் ரஃபாவுக்குள் நுழைவதற்கு தயாராக இருக்கிறது இஸ்ரேல் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. மேபி நம்ம இன்னும் ஒரு 2 வாரம் அப்படின்னு சொன்னேன், அந்த 2 வாரத்துக்கு கூட சான்சஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்று அமெரிக்கா அமைதிக்கான வழியில் காசா மக்களுக்கு உணவு கொடுக்கின்ற இடத்திலே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்றால் சீக்கிரமாக இஸ்ரேலை நாங்கள் அனுப்பி வைக்கப் போகிறன்ற மாதிரிலாம் அமெரிக்கா மறைமுகமாக இஸ்ரேலை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல்னால ஈரானுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றாங்க. ஏன்னா குறிப்பாக இஸ்ரேல் மீது பெரிய ஒரு தாக்குதல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு நடத்தினாங்க. ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக நாங்கள் அதில் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்திட்டு 2-3 சேதாரங்களை ஏற்படுத்தி விட்டதாக சொன்னதுனால இப்போ ஈரானுக்கு கொஞ்சம் ஆர்டர் வந்து குவிதான். என்ன காரணம் அப்படின்னா, ஐரன் டோம் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நடத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுதங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும், ஏதாவது ஒன்று பார்த்து ஒப்பந்தம் போட்டு 2-3 சீக்கிரம் தள்ளுங்க அப்படின்னு நிறைய நாடுகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய டைலாக் என்னென்னா, அதிகமான ஆர்டர் வந்து குவியுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, மிக முக்கியமான தகவல் என்னென்னா, தொடர்ந்து நம்ம 4வது பதிவில் பேசிகிட்டு இருக்கோம். ஆண்டனி பிளிங்கன் சீனானுடைய உறவுகளும் சரி, ஆண்டனி பிளிங்கன் வந்து ஃபைனலாக கிளம்பியிருக்கிறார். பட் கிளம்பும்போது என்னென்னா, விமான நிலையத்தில் சீனாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதரகர் மட்டும்தான் வந்து கை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் அந்த விமான நிலையத்துக்கு முன்பு. வேறு யாருமே வரல, தனி ஒரு ஒத்த மனிதனாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளம்புறாசா போதும், காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரி தான் சீனாவோட ரியாக்ஷன். இருந்தாலும் xijinping அவர்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி அவரோட மாளிகையில் ஆண்டனி பிளிங்கன் அவர்களை கூப்பிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு அவர் பாட்டு வந்து போயிட்டேன்ட்டாரா, நீங்கள் உங்கள் வழியை பார்த்து கிளம்புங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் யூரோப் யூனியனும் சரி நாங்களும் சரி பெரிய அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம். குறிப்பாக ரஷ்யாவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறதில்ல, அவங்க எந்த வித டாலரன்ஸும் பண்ணிக்கல, அவங்க பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு டைலாக் உங்களுக்கு திருப்திப்படுத்துகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எர்த்து வந்து இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசு, அதனால் சீனாவும் சரி அமெரிக்காவும் சரி ரெண்டு பேருமே ரெஸ்பெக்டிவாக டெவலப் ஆகணும்னு நினைக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் போட்டி இல்லாமல் பொறாமல் இல்லாமல் ஈக்குவலாக டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சீனானுடைய அம்பாசிடர் வந்து US ambassador சொல்லியிருக்கிறார். ஆனால் அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, we don't want live in the world where the Chinese are the dominant country. Chinese வந்து டாமினேட் பண்ணுகின்றது உலகத்தில் நாங்கள் வாழணும்னு விருப்பமே இல்லைன்னு இருக்காங்க. என்னப்பா இது, ஒருவேளை சைனா நம்பர் 1 வந்துச்சுன்னா எல்லாமே என்ன பண்ணிப்பாங்க? அதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. இது மாறி மாறி வந்த டைலாக். ஒரு ஜனவரியில் சொல்லப்பட்ட டைலாக், இன்னொன்று பிப்ரவரியில் சொல்லப்பட்ட டைலாக், ஆல்ரெடி முடிவு செய்யப்பட்ட ஒன்று தான். இதனால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகள் இந்த பொருளாதார தடையினால் சப்ளை செயின் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகிறது. குறிப்பாக ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினால மிகப்பெரிய சப்ளை செயினாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியான மாற்றங்கள் எல்லா நாட்டிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய விலைவாசி உயர்வதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த வாருக்கு முன்னாடி நம்முடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்தது, ஆஃப்டர் the வாருக்கு அப்புறம் நம்முடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்ததுன்னா எல்லா விலைவாசிகளும் ஏறி போச்சு. நீங்கள் வெதர் நீங்கள் ஜெர்மனியில் வாழ்ந்திருந்தாலும் சரி, இல்லை யூரோப்பியனை தவிர வேறு எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, சீனாவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த விலைவாசி ஏற்றம் அப்படின்னா இங்கே உள்ளூர் அரசியலில் பெரிய அளவுக்கு அடிச்சிக்கலாம்.
இவங்க ஆட்சி சரியில்லை, இவங்க ஆட்சி பண்ணது சரியில்லைன்னு சொல்லலாம். ஆக்சுவல் ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்றது உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ரஷ்யா உக்ரைன் வார்னால சப்ளை செயின் பாதிக்கப்பட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் பாதிக்கப்பட்டு இருக்கிற வேளையிலே சீனா மீதும் பொருளாதார தடை விதிக்கும் பட்சத்தில் இன்னும் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். இனி நம்ம தயாராக இருக்க வேண்டியதுதான். ஏற்கனவே அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நேட்டோ ட்ரூப் கிட்டத்தட்ட போலந்து மூலியமாக உள்ளே நுழைந்து விட்டதாக தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து நெருப்புடன் விளையாடாதீர்கள் என்ற எச்சரிக்கை. இதையெல்லாம் ஒன்று கூட்டி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நேட்டோ நாடுகள் உள்ளே போந்து அடுத்த கட்ட யுத்தத்துக்கு தயாராக இருக்கின்ற வேளையிலே மீண்டும் இந்த அமெரிக்கா இப்படி ஒரு தடைகளை கொண்டு வரும் பட்சத்தில் என்ன செய்ய போகிறது உலக நாடுகள் தெரியவில்லை. இனி நம்மளும் யார் வந்தாலும் சரி, அதாவது நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் வந்தாலும் இன்னும் அதுக்கான தாக்கம், ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்தாலும் எந்த ஆட்சி அமைந்தாலும் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும்ன்றதில் நிதர்சனமான உண்மை. சீனா மீது பொருளாதார தடைகள் விதிக்கும் பட்சத்தில் இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள், குறிப்பாக நம்ம நேற்றே கூறியிருந்தோம், அமெரிக்காவுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா, அடுத்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி எல்லாமே போராட்டம். இந்த கைது நடவடிக்கை எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது எடுக்கப்படுகிற கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி தாண்டி பெரிய அளவுக்கான போராட்டங்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள், அதை அடக்குவதற்காக மிக கடுமையான முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது யூரோப் யூனியன் நாடுகள் அப்படின்னு சொல்ல முடியும். ஈரானும் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, joint produce with passenger plan, அதாவது பேசஞ்சரை ஏற்றி செல்லக்கூடிய விமானங்களை உருவாக்குவதற்காக ஜாயினாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நாங்கள் மட்டும் இல்லை மற்ற நாடுகளுக்கும் இதை ஏற்றுமதி செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஈரான் வெளியிட்டிருக்காங்க. யூகே என்ன பண்ணியிருக்காங்க, பல பொருளாதார தடைகள் கிட்டத்தட்ட நாங்கள் 2023 எண்டிலே நாங்கள் முடிக்க போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் முடியல. அதனால் மீண்டும் அவங்க அந்த ஆயிலை மட்டும் ரஷ்யா கிட்ட வாங்கிக்கிறோம், அந்த பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் ரப்பர் எடுத்து ஒரு பக்கம் அழிச்சிட்டு மீதி நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு யூகே தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஃப்ரான்ஸ் என்ன பண்ணாங்கன்னா கேஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ யூகேவும் வேறு வழி, நாங்கள் வெறியாக பேசுவோம், வீரமாக பேசுவோம், ஆனால் அப்படி லைட்டாக சைடில் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று உக்ரைன் மீது குண்டுமழை பொழிந்துள்ளது ரஷ்யா. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. நீங்கள் கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கின்சால் மிசைல்ஸ் 9 ட்ரை பண்ணாங்க, 6 சுட்டு வீழ்த்திட்டோம். KH-59 கிட்டத்தட்ட 9 ட்ரை பண்ணாங்க, 8 சுட்டு வீழ்த்திட்டோம். அது இல்லாமல் S-300 surface air to air ballistic missiles 2 கிட்டத்தட்ட 0 அளவு சுட்டு வீழ்த்திட்டோம். இஸ்காண்டர் நிறைய தாக்குதல், பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த தாக்குதலில் குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய 4 தெர்மல் பவர் ஸ்டேஷன் லீவ்லேருந்து டினிப்ரோ ரீஜன் வரைக்கும் பெரிய அளவுக்கு டேஞ்சராக இருக்கிறது, சஃபராக இருக்கிறது. அது இல்லாமல் எண்ணெய் கிணறுகள் உற்பத்தி பண்ணுகிற இடத்துலையும் வந்து பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறது ரஷ்யா. உக்ரைன் தரப்பில் பெரிய இழப்புகள் என்று சொல்லப்படுகிறது. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் மீதி இருந்த அந்த தெர்மல் பவர் பிளான்ட்டும் இழுத்து மூடிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ரஷ்யா வெறி கொண்டு ஒரு தாக்குதல் மலையை துவங்கியிருக்கிறது. குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகளோட ஆயுதங்கள் உள்ளே வரும்பொழுது அந்த தாக்குதலுக்கும் அந்த ஆயுதங்களுக்கும் கொடுக்கப்படுகிற இது ஒரு அறிகுறிகள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம அந்த ஆங்கிளையும் பார்க்கலாம். நம்ம ஃபைனலாக லிதுவேனியா என்ன சொல்கிறாங்க, இந்த வீடியோவோட நிறைவு பகுதி தான் ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. என்ன அப்படின்னா, போலந்து ஏற்கனவே எங்கள் நாட்டுக்குள்ளே அணு ஆயுதத்தை கொண்டு வந்து வைக்கிறதை நாங்கள் ஒரு ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு ரஷ்யா தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுங்க. பார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கொண்டு வந்தாங்க நாங்கள் தாக்கல் நடத்துவோம்னு சொன்னாங்க. உடனே லிதுவேனியா, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் யார் லிதுவேனியா ஓடி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எஸ் நாங்கள் இதை ஒருபொழுதும் வரவேற்கிறோம், மிக மிக நல்ல முடிவு, ஒரு அருமையான முடிவு. இந்த முடிவு யாருக்குமே இப்படி ஒரு சிந்தனை வராது, போலந்துக்கு மட்டும் இப்படி ஒரு சிந்தனை வந்திருக்கு அப்படின்னா 1000ல் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி அவங்கள புகழ்ந்து, அதாவது இந்த 9 கிரகங்களில் உச்சமற்ற ஒரு நாள் மட்டும்தான் இது மாதிரி திங்க் பண்ண முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போலந்தை புகழ்கிறாங்க. 9 கிரகங்களில் உச்சம் பெற்ற ஒருவரால் மட்டும்தான் அந்த டூசா அவர்கள் வந்து இந்த அளவுக்கு திங்க் பண்ணியிருக்கிறாரு. போலந்தில் வந்து அணு ஆயுதங்கள் வைப்பதே சால சிறந்தது, அப்பொழுதுதான் யூரோப் யூனியனை நம்மளால் காப்பாற்ற முடியும், இதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் ஐயா அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அவசரத்தில் கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுருக்கேன். நாளை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா நான் இன்று நாளை ஓரளவுக்கு தடுமாறுவேன்னு நினைக்கிறேன் வீடியோ போடுவதற்கு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.